அட என்னக்கா நீனு, ம் நானே விளையாட்டுக்கு பேசுவோம்னு பேசுனதுக்கு என்ன இவ இப்படி கத்தி வச்சிட்றா போனேன். ம் நீ சொல்கிறதும் கரெக்டு தான், வா போய் என்னன்னு விசாரிச்சுட்டு வருவோம். என்னமோ தெரியலையே. ம் நம்மளை விட அவளுக்கு தாண்டின பிரச்சனையே ம் என்னன்னு ஒன்றும் விளங்க மாட்டேங்குது. சரி வாயாக்கா போவோம். ம் இங்கே பாரு அக்கா, எதிர்க்க யமகண்டம் வந்த மாரி வந்து நிற்கிறத. இவளை பார்த்தாலே எனக்கு ஒரே டென்ஷன் ஆகுது, டென்ஷனு. எப்போ பாரு சொல்கிறேன். ம் ஏன் அக்கா எப்போ பாரு விற்று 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 இப்படி கறி விற்று, மீன் விற்று, வடை விற்று, போண்டா விற்று, பச்சி விட்டு மீந்து போன கறியை பொரிச்சு விற்று ம் இப்படி சொத்து பத்து சேர்த்து விட்டாளா. இவளை பார்த்தாலே எரிச்சலாக வருது, எரிச்சலாக. ஏன் அக்கா ம் இப்போ எங்கிட்டு இங்கே கறியை தூக்கிக்கிட்டு கிளம்பிட்டா? ம் இப்போ வர ஊடு ஊடாக போய் டெலிவரி பண்ண போயிட்டா போல்றக்கு. ம் போன கறியை விட ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து வைக்கலாம்ல. ம் இவளை பார்த்தாலே வெறிச்சலாக வருது, வெறிச்சலாக. ம் ஏற்கனவே தீபாவளி அப்போ பெரிய கடையாக போட்டு நல்ல வருமானத்தை அள்ளியிருப்பா. இப்போ எவ்வளோ ஆசையை பாரா அக்கா இவளுக்கு. எனக்கே டென்ஷன் ஆகுதுக்கா இவளை பார்த்தாலே. ம் இவன் மட்டும்தான் நல்லா இந்த ஊரில் காசு பணத்தெல்லாம் பொறுக்கி எடுத்து சேர்த்து வச்சு பெரிய பெரிய பங்களா கட்டி வாடகை விடணும். ம் எல்லாம் நகை நட்டு சீர் சனத்தி எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கணும். ம் இவ பொ பையனை எங்கே படிக்க வச்சுக்கிறா தெரியுமா? கோயம்புத்தூரில் பெரிய கான்வெண்ட்டில் படிக்க வச்சுக்கிறாய் அக்கா. ஆஹா இருக்கட்டும் இருக்கட்டும், இதுக்கு ஒரு ஆப்பு வைக்கலாம்ல. இல்லை நானும் செய்யாவும் திட்டம் போட்டோம். என்னமோ கரகம். ம் என்னமோ இவ தான் நமக்கு எதுவும் மைய சூனியம் வச்சுருக்கிறாளா என்னன்னு தெரியலை. பேசி கீசி எதுவும் பேசினதை கேட்டு ம் எப்போ பாரு நம்ம இவளை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிற கதை இவளுக்கு தெரியுமோ என்னவோ. ம் போய் ம் யாருக்கிட்டே அந்த உன் மாமியார் சொன்னிச்சே அந்த பக்கத்து வீட்டு போ இதுக்கிட்ட ம் அந்த பொம்பளைக்கிட்ட போய் சூனியம் கிணியம் வச்சு பிடிச்சோ நமக்கு சொன்ன மாதிரியே சொல்லி வச்ச மாதிரியே மூணு பேர் வீட்லேயும் பிரச்சனையாக இருக்குது. இது என்னக்கா இதுக்கான? ஆ எனக்கே ஒரே சந்தேகமாக தான்க்கா இருக்குது. இவளும் அந்த டயானாலும் சேர்ந்து தான் பெரிய துணி கடை போட்டாளுவோ. எல்லாம் ஓடிடுச்சாமா தீபாவளி நைட்டோட. ம் அப்புறம் இன்னும் சில செருக்கிவோ எட்டி நல்லா இருக்குட்டி துணிவோ, நீ போய் எந்த ஊரில் எடுத்துகிட்டு வந்து இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து போடு, நாங்கள் வாங்கிக்கிறோம். எதுக்கு நாங்கள் புதுக்கோட்டை ஆலங்குடி பக்கம் போகணும், ம் நாங்கள் வந்து இங்கேயே வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாளுவோ இந்த ஊருக்கார சிரிக்குவோ. அவகிட்ட சொன்னாலே யாயாக்கா நம்மக்கிட்ட சொன்னால் என்ன கேடு இவளுக்கு, நம்ம எடுத்துகிட்டு வந்து விற்க மாட்டோமா? போன தீபாவளிக்கு புடவை எடுத்துகிட்டு வந்து அப்படி பனாரசு பட்டு கணக்கில் இப்போ எடுத்துகிட்டு வந்து விற்றதுக்கு இந்த சிரிக்கி கூட வந்து வாங்கிட்டு போனான். ம் என்னமோ இன்றைக்கி இவ கடை போடுறாளாம், இந்த ஊருக்காரி எல்லாம் இவ கூட போய் நிற்கிறாளாம். இதெல்லாம் பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது, டென்ஷனு. இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆனால் இவளும் இந்த டயானாலும் சேர்ந்து தான் பார்த்துக்க அந்த பொம்பளைகிட்ட போய் சூனியம் வச்சு நம்ம மூணு பேர் வீட்லேயும் சண்டை வந்ததுக்கு காரணம்னு எனக்கு தோணுது அக்கா. ம் நல்ல பொம்பளையே கிடையாது அப்படின்னு நல்லவ மாரி அப்படியே மூணு மோரக்கட்டையை வச்சுக்கிட்டு இருக்கிறா பாரு. ம் இப்போ கூட எப்போ பாரு இந்த பிஸ்னஸ்லேயே தான்க்கா இருக்கிறா இவ. ம் இப்போ இப்போ கூட இந்த கறியை தூக்கிக்கிட்டு கிளம்பிட்டா பத்தியா. ஞாயிற்றுக்கிழமைல இன்னைக்கு, அதான் கொண்டு போய் நல்லா விற்று காசு கொழிக்கலாம்னு. ம் இன்னும் என்னென்னத்தை தான் வாங்கி போடுவாளோ இன்னும் சொல்ல கட்டும். இந்த ஊரில் பாதி இடத்த வாங்கி போட்டாலும் போட்டுருவா இவ. ம் பயங்கரமான லபடக்கா. ம் சரி அது கிடக்கட்டும், என்னன்னு போய் ஒரு ஒரு வார்த்தை விசாரியா அக்கா, விசாரித்து என்ன சொல்கிறான்னு கேட்டு பாரு. ம் சும்மா எப்போதும் போல் எட்டி என்ன டீ தீபாவளிக்கு எப்படி டீ போச்சு வியாபாரம் அப்படின்னு விசாரி. ம் இப்போ எல்லா இடத்துலையும் கோழி கறி விலை இரநூத்தி இருபது ரூபா தானே விற்கிது. இவ பாரான், இவ கரெக்டாக ஐம்பது ரூபா சேர்த்து வைப்பா, இரநூத்தி எழுபது ரூபான்வா. எடுபட்டவ பாதியிலே போவ. ம் எப்போ பாரு இந்த ஊரை வழிச்சு ஒலக்குள்ளே போட்டுக்கலான்னு பார்க்குறா இருக்கு ஒலக்குள்ளே. ம் சரி அக்கா. ம் இப்போ என்னக்கா இவளுக்கு இப்படி அவசியம்? நம்ம பிள்ளையாவது எல்லாம் பெரிய பெரிய பிள்ளையா வரப்போகுது. இப்போ தான் ஒன்று ரெண்டாவது மூணாவது படிக்குது. அந்த ரெண்டாவது மூணாவதுலேயே ரொம்ப திறமையாக கொண்டு போய் கோயம்புத்தூரில் விட்டு நல்லா படித்து பெரிய ஆளாக ஆகணும்னு இவளுக்கு ஒரு திட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கிறா. ஒரு நாள் பக்கத்து வீட்டுக்காரிக்கிட்ட, என்ன அக்கா உன் பிள்ளைய கொண்டு போய் கோயம்புத்தூரில் படிக்க வச்சியே, என்ன படிக்க வைக்க போகிறேன்னு கேட்டதுக்கு, ஒருத்தனை டாக்டர் ஆக்க போகிறாளாம், ஒருத்தனை வந்து பெரிய கலெக்டருக்கு ஆக போகிறாளாம், அந்த அளவுக்கு என்ன என்னால் படிக்க முடியும், நீங்களாம் வெறும் செருக்கி ஓடின்னு கேள்வி கேட்குறா அக்கா பக்கத்து வீட்டுக்காரிய. இவ நூறே கோழிக்கறி விற்றாலும் நம்ம விற்க நம்ம வாங்குறதால தானே இவ பொழப்பு போகுது. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், இவளை எப்படி வெட்டி விடணும்னு எனக்கு தெரியும். சரி அது கிடக்கட்டும் விடு, எனக்கு இவளை பற்றி பேசினாலே பேசிக்கிட்டே போவோம் பார்த்துக்க நல்லா பத்து கிலோமீட்டருக்கு. நீ அவகிட்ட போய் என்ன ஏதுன்னு விசாரி, இவளும் அவளும் என்ன திட்டம் போட்டிருக்காளுவோ, துணி கடை போட்டாலுவோ என்ன லாபம், ம் அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க ஏது பண்ண போகிறீங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம்க்கா. போய் கேளுக்கா. ம் கேளு. மூஞ்ச பாரு மூஞ்ச மூஞ்சி மொகரையும். ம் ம்.
என்ன சொல்லி என்ன ஒரே சிலுத்துக்கிற என்ன என்ன எக்கா, என்ன உன் வீட்டில் ஒரே பிரச்சனையா இருக்குன்னு கூரே கொடி கட்டி பறக்குதே, என்ன எக்கா ஆச்சு?
இந்த பக்கத்தில் ஞானவல்லி வீட்டில் தான் ரெண்டு கிலோ கோழி கேட்டாங்க. சரி உரிச்சு தீயில வாட்டி கொண்டு வாடின்னு சுவா. சரின்னு தான் எடுத்துக்கிட்டு போகிறேன். ஏன் அக்கா எங்கே கிளம்பிட்டீங்க காலையிலேயே? ஆ ஏக்கா வீட்டில் வீட்டில் இன்னைக்கு சோறு ஆக்கிற வேலைலாம் இல்லையாக்கா? எங்கே கிளம்பிட்டீங்க? ம் என்னம்மா கறி கிரி வாங்குறதா இருந்தால் நம்மக்கிட்ட வாங்குக்கா, இருபது ரூபா குறைச்சி கொடுக்குறோம். ம் அதை விட்டுப்புட்டு எகுத்த வீட்டுக்காரி ஒருத்தி கடை போட்டுக்கிறான்னு அவகிட்டலாம் போய் வாங்கிட்டு கிடக்காத. அவள் அப்படியே நேத்தி உரிச்ச கோழியை இன்னைக்கு ஃப்ரீசருக்குள்ளே போட்டு வச்சு இன்னைக்கு விற்கிறா. அதெல்லாம் நீ நம்பி வாங்கிவிடாத, அப்புறம் உனக்கு தான் வயிற்றால போகுது இடுப்பால போகுதுன்னு கிடக்க போகிற. அப்புறம் பாவம், நான் இது வரைக்கும் இந்த ஊரில் நல்ல கறியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் நல்லதாக தான் வாங்குறாங்க கொள்கிறாங்க, நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ம் நீ எதுவும் போய் அங்கே போய் வாங்கி இங்கே ஏமாத்தாத.
எடுபட்டவளுக்கு எப்படி புத்திய பத்தியாக்கா? எகுத்த வீட்டுக்காரி அவ யாரு? சுந்தரியா? சுந்தரி கடை போட்டிருக்கா போல் இருக்கு. அவகிட்ட போய் வாங்காததுக்கு என்னென்ன கதை பேசுகிறா பாரு. இவன் மட்டும்தான் உருப்படணும் பார்த்துக்க, உருப்படணும் இந்த ஊருக்குள்ளேயே. மற்றவங்களாம் வீணாக போகணும். எடுபட்டவ ம் என்னம்மா இருபது ரூபா குறைச்சிருக்கிறாளாமா? அப்போ இரநூறுவாயா ஒரு கிலோ கறின்னு கேட்டு பாரு. இப்போ இருபது ரூபா குறைச்சா இரநூத்தம்பது ரூபா விலை. அப்படி பார்த்தாலும் அவள் கணக்குக்கு அவள் அதிகமாக மட்டும் சொன்னால் இன்றைக்கி எனக்கு வர்ற ஆத்தத்துக்கு கத்தி எடுத்து குத்தி கொழு கொன்று விடுவோம் கொண்டு பார்த்துக்க.
அட்டி என்னடி சொல்கிற? இருபது ரூபா குறைச்சி கேட்டி, அப்போ ஒரு கிலோ இது இரநூறுவா எட்டி உன் கடையில். பரவாயில்லையம்மா. சரி அது கிடக்கட்டும். என்னடி இந்த சுந்தரி என்ன எதுக்குடி உனக்கு எதிர்க்கா கடை வச்சிருக்கிறா அவ? ம் ரெண்டு பேரும் ஓர வத்திவோ. ம் அப்புறம் என்னத்துக்குடி உங்களுக்குள்ள போட்டி போடாம ரெண்டு பேரும் ஒரே கடையை பெருசாக்கி வச்சுக்க வேண்டியதானே? ஏட்டி எதுக்கிட்டி அவ தனியாக ஆரம்பிச்சா உன் வியாபாரத்தை கெடுக்க? பாவண்டி வீட்டில் இருக்கிற ஓர வத்தி எல்லாம் இப்படி தாண்டி பண்ணிக்கிட்டு திரியிறாளுவ. ஆ என்னம்மா போ அடுத்தவங்க வாழ்கிறதுக்கு ஆறு நாளைக்கு விரதம் கிடக்குறாங்க. அப்புறம் அந்த மாரி இருக்குது இந்த கதையை கேட்கறதுக்கு. சரி அது கிடக்கட்டும். தீபாவளி ஆட்டத்தில் துணி கடை போட்டிங்களே என்ன ஆச்சு? நல்லா ஓடிச்சாட்டி எனக்கு அதே கவலை பார்த்துக்கு. ம் என்னத்தை செய்கிறது? ம் என்னம்மா நல்லா சம்பாதிக்கணும்னு நான் நினச்சேன். என்ன வருமானம் வந்திருக்கும்? எங்கே எல்லாம் போடுறான் அப்படி சொல்லாருப்பாளோ இந்த ஊருக்காரி எல்லாம். உன் கூட துணி வாங்கக்கூடாதுன்னு புதுக்கோட்டையில் போய் வாங்கிட்டு வருவாளுவோ. பயங்கரமான கேடு கட்ட புத்தி கொண்டவளோ இந்த ஊருக்காரிவ. நீ எதுவும் கவலைப்படாத. நீ சொன்ன மாதிரி என் வீட்டு கதை கொடி கட்டி தான் பறக்குது. பறக்குதோ பறக்குது, என்ன பண்ணுறது? பறந்தாலும் பறக்கட்டும், சிரிச்சாலும் சிரிக்கட்டும். அதை பற்றி எனக்கு ஒன்று வந்து குட்டலட்டி. இந்த பாரு, எவ சொன்னாலும் அவள் வாயில போய் நல்லா வச்சு மிளகா சொன்னா அரைச்சி பூசணும் பார்த்துக்க. ம் அவள் எவ சொன்னாலும் அவகிட்ட போய் சொல்லு. ம் அவள் என் கதை கொடி கட்டி பறந்தாலும் சரி, எந்த எது கட்டி பறந்தாலும் சரி, ம் என் பிள்ளைய நல்ல இடத்துல தாலி கட்டி வச்சு நல்ல குடும்பம் குடும்ப பங்கான வீட்டில் கட்டி கொடுத்து நல்லபடியாக வாழ்றதுக்கு தாண்டி ஒரு ஒரு பெத்தவங்களுக்கும் ஆசை இருக்கும். போய் என் நாத்தனா பிள்ளைகளுக்கு அந்த குரங்கு பயலுக்கு கட்டி கொடுத்து வீணாக்கி வைக்க விரும்பலன்னு தான் நான் இப்படி என்ன பிரச்சனை வந்தாலும் வரட்டும், என்ன மானம் கொடி கட்டி பறந்தாலும் கடை பறக்கட்டும் மட்டும்னு இருக்கிறேன். என்ன அப்போ நாத்தனை குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறதுக்கு நாத்தனை அவனுக்கு கொடுத்து என் புள்ள நல்லா இருக்காத நல்லா இருக்கக்கூடாது இந்த ஊருக்காரர்களுக்கு. அவ அவளும் பேசுறவ வாய் மேலே பல்ல போட்டு பேசிக்கிட்டு தான் இருப்பா. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்கிட்டா நம்ம எங்கேயும் உருப்பிட முடியும், முன்னேற முடியாது. டீயாவை எப்படி போனாலும் நமக்கு அதை பற்றி கவலை கிடையாது. போய் சொல்லு சொன்னா உங்ககிட்ட. ம் பாவம் என் கதையை விடு, என் கதையை இதெல்லாம் ஒரு கதையா இது? ஊரில் அவ ஒருத்த ஒருத்தையும் கூட்டுக்கிட்டு ஓடுறாளுவோ ஓடுறானுவோ அதெல்லாம் பெரிய கதை இல்லை, இதுதான் கதையை. அது கிடக்கட்டும், அதை விடு. என் பிள்ளை என்ன லட்சணத்தில் அது வெளிநாட்டில் போய் லட்சக்கணக்கில் சம்பாதிக்குது. அந்த பிள்ளைக்கு நான் எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை கட்டி வைக்கணும்னு எனக்கு தெரியும். சொன்ன செருப்பை கட்டி அடிக்கணும், செருப்பை. என்னக்கா என்ன இப்படி செருப்பை கட்டி அடிப்போம்னு சொல்லிவிட்டியா? ம் என்னமோ தெரியாதவளுவோ எவ்வளோ ஒருத்தி சொன்னான்னு தெரிஞ்சுக்கிட்டு சொன்னாக்கா அதுக்கு என்னக்கா இப்படி போட்டு பேசுறிய கெட்ட வார்த்தை? ம் என்னடி இது, நம்ம சொல்ல வந்ததுக்கு நமக்கு தண்டனை அது. சரி சரி விடு, நான் ஏன் சொன்ன வந்தேன்னு எனக்கு இப்போதான் தெரியுது. நான் இல்லைன்னா ஏன் சொல்ல போகிறேன் வாங்கிட்ட. ம் சரி, நம்ம வீட்டு பிள்ளை எப்படி சொல்கிறாள் உள்ளேன்னு நம்ம சொன்னாக்கா என்ன நீனு எப்படி பேசிவிட்ட? ம்
நான் சொல்லலை அக்கா, நீ கேட்ட கதையை அத்தனையும் விட்டுவிட்டா. கடைசியில் சொன்னதை மட்டும் எப்படி பேசுகிறா பாரு. இதெல்லாம் ஒரு கெட்ட வார்த்தையா இது? ம் எவ என்ன சொன்னாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ம் ஏன் அக்கா? ம் எப்படி இவ தான் சொல்லியிருப்பாக்கா, இவ தான் இவ தான் சொல்லியிருப்பா. அதனால தான் நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு பக்குன்னு அவளுக்கு கோவம் வருது. ம் என்ன சொன்னவள போய் சொன்னாக்கா இவளுக்கு எதுக்கு கோவம் வருது? இவளும் சேர்ந்துக்கிட்டு பேசுவாள்ல இவ. இவகிட்ட என்ன நீ நியாயம் தர்மம் பேசிக்கிட்டு இருக்கிற? மொத்தத்துக்கு சு சுற்றி வளைக்காமல் அவள் கடையில் எவ்வளோ லாபம் ஓடுனுச்சு, எத்தனை லட்சம் சம்பாரிச்சா, எவ்வளோ அவளுக்கு ஷேரு இவளுக்கு ஷேருன்னு கேளு முதல்ல. இவகிட்ட பேசுறதுக்கே எனக்கு எரிச்சல் ஆகுது.
ஏட்டி, அது கேட்டவளை கேட்டால் உனக்கு என்னட்டி கோவம் வருது பொத்துக்கிட்டு? அவளை சொல்கிறவளோ அடுத்த வீட்டு கதையை எடுக்கலாமா, அடுத்த வீட்டு பிரச்சனை இப்போ இது பண்ணலாமா? ஒரு வாழ போகிற வயசாச்சே, என்ன வயசு அந்த குட்டிக்கு? அவள் கதையும் பேசி நம்ம ஊருக்குள்ளே சிரிப்பா சிரிக்க வைக்கிறோமே. நாளைக்கு அவள் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தாங்க, அந்த வீட்டுக்கு போ அந்த வீட்டில் உள்ள பொண்ணு பார்க்க வந்தவங்களாம் என்ன நினைப்பாங்க? யார் எதுவும் கேட்ட ஏதாவது காதில் வாங்கினாங்கன்னா அந்த பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகுதுன்னு யோசிக்காத பேசுகிறாள். நீ அவளுக்கு சப்போர்ட் வாங்குற. சரி, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் இந்த ஊர்லேயே கட்டி கொடுக்க போகிறதுல, இந்த இந்த உலகத்திலே கட்டி கொடுக்க போகிறதில்ல, நான் கட்டி கட்டி கொடுக்குற போகிறதெல்லாம் வெளி உலகத்தில் கட்டி கொடுக்க போகிறேன். சரி அதை விடு. எட்டி கடை போட்டி என்னடி ஆச்சு? கடை பட்டி கேட்டாக்கா என்னடி அப்படியே போட்டு மழுப்புறிய? நீ நல்லா இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறதுல நாங்கள் ஒருத்தவங்க டீ. ஏட்டி என்ன பார்வதி, எம்மடி எம்மத்தத்துக்கு துணி எடுத்த, எம்மத்தத்துக்கு துணி போச்சு. ம் எவ்வளோ அதான் உன் ஃப்ரெண்டு இருக்கிறாள், ஃப்ரெண்டு அவள் பேர் என்ன? டயானா. அவள் தான் முதலாளியா, நீ அங்கே வேலைக்காரியாடி? என்னக்கா நீ இப்படி பேசிவிட்ட? ஐயய்யா, அவ என்ன அவ முதலாளி, நான் என்ன வேலைக்காரின்ற நீனு? என்ன நீ இப்படி பேசிவிட்ட? கோழி கறி விற்றே கோடி கணக்கில் காசு வச்சுக்கிறோம், நாங்கள் காசு போடாமலா அவ மட்டும் போட்டான்னு சொல்ல வர. நாங்கள் ரெண்டு பேரும் முதலாளி அக்கா. நல்ல ஒரு ஐம்பதாயிரத்துக்கு துணி எடுத்துகிட்டு வந்தோம், அது போச்சு அஞ்சு லட்சத்துக்கு விற்றோம். விற்று விற்று திரும்ப துணி துணியை எடுத்து எடுத்து நல்லா ஒரு பத்து லட்சத்துக்கு விற்றுப்புட்டோம் அக்கா. ஆ நல்லா அவ அவளுக்கு ஒரு பத்து லட்சத்தில் அஞ்சு லட்சம் லாபம், எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் லாபம். அப்புறம் அசல் ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் பிரிச்சுக்கிட்டோம். இன்னும் துணி பாதி கிடக்கு, கடை வீட்டில் திறந்த மாதிரியே இருக்கட்டும் விடு. எத்தனை இன்னும் என்னென்ன ஃபங்க்ஷன் வருது, இனிமேல் கடை நிரந்தரமாக நம்ம ஊரில் ஒரு துணி கடை போட்டுடலாம்னு பார்க்குறேன் அக்கா. என்னக்கா சொல்கிற?
ம் அவள் என்னமோ காசு கொடுத்தாலும் அவளுக்கு நம்ம அவளுக்கு நமக்கு சமமாக்கா. நம்ம வந்து அவள் போலீஸ்காரன் பொண்டாட்டியா இருக்கட்டும் யாராக வேணாலும் இருக்கட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கடை வச்ச பார்த்துக்க. நான் ஒன்றும் வேலைக்காரி கிடையாது அந்த கடைக்கு. என் புருஷன் கோடி கணக்கில் காரியை விற்று விற்று சேர்த்து வச்சுக்கிறாரு. நான் இதுக்கு அவகிட்ட அடிபணிஞ்சு அவளுக்கு வேலைக்காரியாக இருக்கணும்? நீ சொல்லு பார்ப்போம். இதில் என்ன வேலையாது ஏன் அக்கா?
கேட்டுக்கிட்டே அக்கா, கோடி கணக்கில் சம்பாரிச்சிட்டா கோழியை விற்றே. ம் பார்த்துக்க, இவளெல்லாம் என் நைட்டோட நைட்டாக தூக்குனா கூட இவ்வளோ தே இப்போ எப்படி பார்த்தாலும் காசு தேறு மாட்டுக்கு. ம் நம்மளும் தான் மாசானா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறாங்கன்னு பெருமை பித்திக்கணும். கறியை விற்ற என்ன பெருமை இல்லாத ஒன்றும் இல்லாத எப்படி சம்பாரிச்சு விட்டாலோ பாரு. எல்லாம் இப்போ எல்லாத்துக்கும் திறமை வேணும் அக்கா, திறமை.
அட விட்டுச்சு, நீ ஒரு ஆள் அவகிட்ட ஒரு கதை கேட்க சொல்ற, அப்புறம் கேட்டுட்டு இருக்கும்போதே பாதியில் வந்து பேசுற. அவ ஏன் சொல்லி பேச மாட்டாளா? என்ன கதை சொல்லி உங்ககிட்ட என்ன முணு முணு முணுக்கிறாளான்னு கேட்க மாட்டா? சித்த கம்முன்னு இருக்கிறியா டீ? நீ என்ன இழுத்து கொள்ளையில விட்டுட்டு போடுவ பாத்துக்க. நீ கேட்க சொல்ற நானும் கேட்டு கிடக்கிறேன் பைத்தியக்காரி மாரி. அப்புறம் சித்த கம்முன்னு இருக்க மாட்டேங்கிற நீ. சித்த இரு மொத்த கதையும் கேட்டுக்கிறேன். வேட்டி பார்வதி, அப்போ உனக்கு டயானாவுக்கு சண்டை வந்துருச்சு. வெட்டி என்னடி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து முதலீடு போட்டவங்களுக்கு எதுக்கு உங்களுக்கு சண்டை வரும்? ஒரு தொழிலை வைக்கணும்னா நல்லபடியாக தொழில் வைக்க வேண்டியதானே. அட இப்பதான் எனக்கு புரியுது அக்காவை, சரியான லபடிக்காவ கோபாலுக்காவ. ஆ நீ என்ன அப்படி சொல்லிவிட்ட? உனக்கு ஆகாதுதான் சரி, ஆனால் அவள் நல்ல விளையாட்டுக்குன்னு அவளுக்கு நான் சப்போர்ட் பண்ணதுக்கு எனக்கு தேவை தான் பாரு, தேவை. ம் எல்லாம் கொட்டை போட்டதுலேருந்து அதுக்கு கடை மாதிரி நல்லா சோடிச்சதுலேருந்து டெக்கரேஷன் பண்ணதெல்லாம் என் புருஷன்காரன் ஒரு ஐம்பதாயிரத்தில் இருபத்தஞ்சாயிரத்தை கொடுத்து விட்டாலும் அதுக்குன்னு என்னமோ அவ தான் ஓனர்னு ஊருக்குள்ளே சொல்லிக்கிட்டு கிடந்திருக்கிறா. அதே பாரு, நீ உனக்கு உனக்கு தெரிகிற வரைக்கும் ஊருக்குள்ளே பேச்சு பேசியிருக்குன்னா அப்போ என்ன அர்த்தம்? அதான் பார்த்தோம், அஞ்சு லட்ச ரூபா அந்த அசலு இந்த வருமானம்னு சொல்லி அஞ்சு இருபத்தஞ்சை கொடுத்துப்புட்டு வேலையை பார்த்துக்க நீ கிளம்புன்னு சொல்லிவிட்டேன். என் பேரில் தான் இருக்குது கடை. இப்போ பாரு, டயானா பார்வதின்னு இந்த கதை கடையை பார்வதி கடைன்னு போட்டு போட்டாச்சு. பார்வதி சில்க்ஸுக்கா நம்ம கடை பேர். நல்லா நம்ம பாப்பாளுக்கு துணி எடுக்கணும், தீ இது கல்யாணத்துக்கு நல்லது கெட்டதுக்கெல்லாம் எடுக்கணும்னா என் வீட்டு கடைக்கு வந்து எடுங்க. நல்ல துணியாக இறக்கி விட்டேன் நானும் பார்த்துக்க. ம் ம் இனிமே தானே இருக்குது அந்த டயானா மாட்டுக்கு. எப்படியெல்லாம் நான் நல்லது நினைக்கிறேனோ அப்படியெல்லாம் என்னை வீணாக்குறாளோ வீணா. அந்த ஊருக்காரியவளுக்கு நான் கோழி கடை வச்சே கோடீஸ்வரி ஆகிவிட்டேன்னு ஒரே பொறாம பிடிச்சவளோ என்னைக்கு தொலைய போகிறாளோ தெரியல. ம் பாடையில் போகிறவளுவோ ம் எப்போ பாரு என் மேலே ஒரு கண்ணா தான் அக்கா இருக்கிறாளுவோ இந்த ஊருக்காரிவோ. அவள் அவளுக்கு வேணும்னா நல்லா உழைச்சி முன்னேற வேண்டித்தானே. ஏன் அக்கா? ம் என்னை பார்த்து எப்போ பாரு முரணி முழுங்கிக்கிட்டே இருக்காளுவோ. சரி சரி நேரம் ஆகிப்போச்சு. ம் சீக்கிரம் பதினோரு மணிக்கெல்லாம் கொண்டு வாடின்னு சொல்லி அந்த அக்கா சொல்லி அனுப்புனுச்சு. நான் போய் கொடுத்துட்டு வரேன் அக்கா. ஒரு நாளைக்கு வா கடை பக்கம் நம்ம பொறுமையாக உட்காந்து பேசுவோம். சாயங்காலம் வரீங்களா? சரி அக்கா, நேரம் ஆகிப்போச்சு, நான் கிளம்புறேன். இருக்கா?
அது என்ன அது உன்னை கோழி விற்றுப்புட்டேன்னு ஊரில் இருக்கவங்களுக்கெல்லாம் பொறாம தாங்க முடியாது. உன் உன்னை கேள்வி கேட்டாங்களே, என்னக்கா எப்படி பேசுகிற நீனு, பாடையில் போவ பாதியில் போவன்னு. இதெல்லாம் ஓவரா இல்லை, இப்படிலாம் பேசக்கூடாது அக்கா. எவ சொன்னாலும் அவளை சொல்லணும். என்னமோ பொதுவாக நின்றுக்கிட்டு இங்கே சொல்கிற, அப்போ அக்கா சொன்னிச்சு நானா சொன்னேன், என்னமோ எங்களுக்கு உதைக்கிற மாதிரி பேசுகிற.
அடி போடி, என்ன நீ இப்படி பேசுகிற நீனு? ஆ உன்னைய வச்சு சொன்னாங்க. பொதுவாக இந்த ஊருக்குள்ள எல்லாம் அப்படி தாண்டி பேசிக்கிறாள், அதைத்தான் சொன்னோம். சரி, எனக்கு சண்டை வாங்க நேரம்ல, நீ எட்ட போ, நான் போகிறேன். இந்த வாயை முடிக்கிட்டு இருட்டி இருட்டின்றன. அவள் எப்படி பேசிட்டு போறா? அப்புறம் கடைசியில் பாடையில் போவா பாதியில் போவான்னு. பாடையில் போனால் நம்ம வீட்டில் உள்ள ஆளுகளுக்கெல்லாம் இவ்வளோ வந்து சோறாக்கி போட்டு எல்லாம் நல்லது கிடந்து செய்வா. பைத்தியக்காரி, நீ வாயை வச்சுக்கிட்டு நீயும் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லி வா போ. போகிற கதையை விட்டுவிட்டு சென மாட்டுக்கு பிடுங்குற.